இந்த பார்க்குறீங்களாங்க, இதாங்க அந்த merdekasquare இடம். ஆனால் malaysia வந்து எப்போ சுதந்திரம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங், இந்த merdekasquare எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இந்த பங்குனான் சுல்தான் அப்துல் சமத் அப்படிங்கிற பில்டிங் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் பிரிட்டிஷ்காரங்க கட்டியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியங்க அது. ஸோ நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியம்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு malaysia வண்டி எப்படி நிற்கிது பாருங்கள். malaysia ஃப்ளாக்லாம் போட்டு எவ்வளோ அருமையாக நிற்கிது பாருங்கள். இதாங்க அந்த நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியத்தோட என்ட்ரன்ஸு. நம்மளோட தமிழர்கள் வந்திருந்தாங்கல்ல, அங்கே மலேசியாவில் குடியேறி இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுமே இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இதான் அந்த சுல்தான் அப்துல் சமத் பில்டிங்கோட என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம இன்றைக்கி எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் தாங்க இருக்கிறோம். ஸோ மலேசியாவில் இன்றைக்கி நம்ம இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கங்க. ஆமாங்க, நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து மெர்டேக்கா ஸ்கொயருக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு இன்றைக்கி தாங்க வந்து kualalumpurல லாஸ்ட் நாள். ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸ் நம்ம வந்து kualalumpurல இருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு டூ டேஸ் வந்து ட்ராவலுக்கே போயிடும். ஆக்சுவலாக வரும்போது நம்ம வந்துட்டு பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் வந்தோம். ஸோ போகும்போது வந்து நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ இதுக்கு அடுத்து வர்ற எபிசோடில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது போக வந்துட்டு ஒரு ஃபோர் டேஸ் நம்ம இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோங்க. ஸோ அந்த ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா மொதல் ரெண்டு நாள் வந்து ரீவோ பேக் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெர்ஜா டைம் ஸ்கொயர் பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாட்ஸ் பேக் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக் ஃபீல்ட்ஸ் நம்ம லிட்டில் இந்தியா kualalumpur பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அங்கேயுமே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரிவோ பேக் பேக்கர்ஸ் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஹாஸ்டல் தாங்க சொல்லுவேன். பட் ஆனால் பாட்ஸ் பேக் பேக்கர்ஸ் இந்த பிரிக் ஃபீல்ட்ஸில் இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறதா இருந்தால் ஸ்டே பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரிவோ பேக்கர்ஸில் வந்துட்டு ரெண்டு நாள் ரெண்டு நைட் ஸ்டே பண்ணதுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணாங்க நம்ம இந்தியன் மணிக்கு. அப்புறம் வந்துட்டு பாட்ஸ் பேக் பேக்கர்ஸில் வந்துட்டு நம்ம பே பண்ணது வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா வருது இங்கே. ரிவோ பேக்கர்ஸில் ஒரு நாளைக்கு அறநூறுவா வருதுங்க. ரிவோ பேக்கர்ஸில் ரூம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரே ரூமில் வந்துட்டு நாலு பெட் இருக்கும், டாய்லெட் அட்டாச்சாக இருக்கும். ஸோ பட் ஆனால் ரூம் வந்து ரொம்ப ஒரு கன்ஜஸ்டடாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. வேறஸ் நம்ம அந்த பாட் பேக் பேக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அது மிக்ஸ்டு டொமேட்ரி தான், சிக்ஸ்டீன் பெட் இருக்குங்க. சிக்ஸ்டீன் பெட்டு. ஆனால் ரூம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி மற்றபடி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. ஓகேங்க, இப்போ நம்ம இந்த மெர்டேக்கா ஸ்கொயருக்கு எப்படி வரலாங்கிறத பார்த்தலாங்க. ஆக்சுவலாக நான் ஸ்டே பண்ணது வந்து பாட் பேக் பேக்கர்ஸ்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அது அது வந்து பக்கத்தில் பக்க கேஎல் சென்டர் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம இப்போ ஹாஸ்டல்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நான் கேஎல் சென்ட்ரலுக்கு வந்துட்டேன். ஸோ கேஎல் சென்ட்ரலில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் இருக்குது, நம்பர் த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு. ஸோ அது வந்துட்டு நம்ம அந்த merdekasquare பக்கத்துலேயே வந்து டட்டாரான் மெர்டேகா அப்படின்னு ஒரு ஸ்டாப் உண்டு. ஸோ அங்கேயே இறக்கி விட்டாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டோங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு ரிங்கெட் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னால் அந்த பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒரே ஒரு ரிங்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க்குறீங்களாங்க, இதாங்க அந்த merdekasquare இடம். ஆக்சுவலாக மெர்டேக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெர்டேக்கா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைய மொழியில் வந்துட்டு சுதந்திரம்னு அர்த்தங்க. ஸோ சுதந்திரம் வந்து கிடைச்சதை வந்து கொண்டாடுறனால இடமா இருக்கிறதுனால இந்த இந்த இடத்துக்கு பேர் வந்து மெர்டேக்கா ஸ்கொயர்னு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்தியா வந்து எப்போ சுதந்திரம் அடைஞ்சதுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லையா? ஸோ பட் ஆனால் malaysia வந்து எப்போ சுதந்திரம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முப்பத்தொன்று ஆகஸ்ட்டில் வந்துட்டு சுதந்திரம் அடைஞ்சிருக்குங்க. ஸோ அதாவது நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கழித்து வந்து malaysia வந்து சுதந்திரம் அடைஞ்சிருக்குங்க பிரிட்டிஷ்லேருந்து. ஸோ அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முப்பத்தொன்று ஆகஸ்ட் நள்ளிரவில் பன்னெண்டு மணிக்கு தாங்க இந்த இடத்துல வந்துட்டு அவங்க வந்து malaysia கொடியை ஏற்றிருக்கிறாங்க. ஸோ அன்னையிலேருந்து இந்த இடம் வந்துட்டு மெர்டேக்கா ஸ்கொயர்னு அழைக்கப்படுதுங்க. ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்துட்டு செலாங்கூர் கிளப் படாங் அப்படின்னு கூப்பிட்டுருந்துருக்காங்க. ஸோ எப்போ சுதந்திரம் அடைஞ்சதோ அன்னையிலேருந்து இந்த இடத்தோட பேர் வந்து மெர்டேக்கா ஸ்கொயர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வருஷ வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று வந்துட்டு இவங்க வந்து இந்த இடத்துல தாங்க சுதந்திர தின செலிப்ரேஷன் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. இப்போ நீங்களே பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் நின்று வந்து செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. பட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பார்க்குறீங்க இல்லையா, இங்கே வந்துட்டு ஒரு ஒரு கம்பம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கம்பத்தில் வந்து அன்றைக்கி வந்து ஒரு தடவை கொடி ஏற்றுறாங்க. ஸோ அந்த கொடி வந்துட்டு இந்த கம்பத்தோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. இந்த பில்டிங் இந்த merdekasquare எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், பங்குனான் சுல்தான் அபுல் அப்துல் சமத். ஸோ இந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் தாங்க அந்த merdekasquare இருக்குது. இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இந்த பங்குனான் சுல்தான் அப்துல் சமத் அப்படிங்கிற பில்டிங் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் பிரிட்டிஷ்காரங்க கட்டியிருக்காங்க. பாருங்கள், இதுவே கிட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுனா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சுங்க இந்த பில்டிங் கட்டி. ஆக்சுவலாக இந்த பில்டிங் மட்டும் இல்லைங்க, இந்த பாருங்களேன், இந்த பில்டிங்கே வந்து பழமையான அந்த இந்தியன் முகல் ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க பிரிட்டிஷ்டு. பட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயுமே இருக்குதுங்க ஒரு பில்டிங். அங்கே பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கனாலே எல்லாமே அந்த ஒரு பழைய ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. இதுவுமே கட்டி ரொம்ப வருஷம் ஆயிருக்குங்க. இந்த பார்க்குறீங்களேங்க சுல்தான் அப்துல் சமத் பில்டிங்கு. ஸோ இதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியங்க அது. ஸோ நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியம்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க அதுவும் நம்ம போய் பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். ஸோ இங்கே இருக்க போட்டிருக்காங்க பாருங்கள், இது பக்கத்தில் உள்ள என்னென்னலாம் இருக்குது, இடம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. National museum, Kuala Lumpur city gallery, Abdul Samad building, அதை பார்த்தீங்க இல்லையா? ஸோ கைடிங் கேலரி, அப்புறம் kualalumpur library. So இது எல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம அந்த merdekasquare பக்கத்துலேயே இங்கே பாருங்கள் ஒரு malaysia வண்டி எப்படி நிற்கிது பாருங்கள். malaysia ஃப்ளாக்லாம் போட்டு எவ்வளோ அருமையாக நிற்கிது பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். டிசைனு ஃபுல்லாக ரெட் கலர் பெயிண்ட் அடித்து அருமையாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளாக் நிறைய குத்தி வச்சுருக்காங்க.
இதாங்க அந்த நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியத்தோட என்ட்ரன்ஸு. ஓகே, நம்ம இந்த பக்கம் தான் உள்ளே போனோம். இந்த போட்டிருக்காங்க பாருங்க ஆப்ரேட்டிங் ஹவர்ஸு. வாங்க நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுக்கலாம். மியூசியம்குள்ளே வந்துட்டோங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் ரிங்கிட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மாதிரி. ஓகே, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம இந்த பக்கம் தான் உள்ளே போனோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதாங்க அவங்களோட மலேசியர்களோட வந்துட்டு அஃபிஷியல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் தான் வந்துட்டு அவங்க போடுவாங்க. பாருங்கள், இதுதாங்க அவங்களோட அஃபிஷியல் ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், அந்த காலத்துலேருந்து நைன்டீன் ஃபிஃப்டிலேருந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதை தான் போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே அப்படி தாங்க. இது அவங்களோட அஃபிஷியல் ட்ரெஸ். எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்க, அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட தமிழர்கள் வந்திருந்தாங்கல்ல, அங்கே மலேசியாவில் குடியேறியிருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுமே இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்போ அவங்களாம் எப்போ இருந்து இங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்போ உள்ள தமிழர்களோட ஃபோட்டோ பாருங்கள், அவங்க பயன்படுத்தின ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஆக்சுவலாக இங்கே வந்து மூணு தடவான ஒரு ரேசஸ் இருக்காங்க. ஒன்று மேஜர் வந்து மலை, அதுக்கடுத்து வந்து சைனீஸு, ஸோ அதுக்கடுத்து வந்து நம்ம த இந்தியன்ஸு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு நம்ம சைனீஸ் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸுங்க. இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் உள்ள சைனீஸ் எப்படி இருக்காங்க, பழைய ஃபோட்டோ பாருங்கள். இதுவும் நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம அடுத்த ஒரு ரூம்குள்ளே போகலாம். கேலரி பஹான் புடி அப்படின்னு போட்டிருக்கு, வாங்க பார்ப்போம். ஸோ இந்த பக்கம் பார்க்குறீங்களாங்க, இதெல்லாம் அவங்க பயன்படுத்தின துணிங்க. ஸோ அது வந்து எந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியில் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், கையிலேயே வரைஞ்சி துணி ரெடி பண்ணுறாங்க, அதுக்கு வந்து டிசைன் ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதை தான் இங்கே போட்டிருக்குறாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்க இல்லையா, இது வந்து பிரிண்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது பிரிண்டிங்க்கு எந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இது போட்டிருக்காங்க. இப்போ இந்த பார்க்குறீங்களா, இது எல்லாமே ஹேண்ட் பெயிண்டிங்கில் பண்ணியிருக்காங்க பாருங்கள், கையாலேயே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி எந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பார்க்குறீங்களா, இந்த துணி வந்து பிளாக் டெக்னிக்ங்க. அதில் நம்ம வந்து துணியை வந்து டிசைன் அச்சு பண்ணுவோம், அச்சு எடுப்போம்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெக்னிக் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள், அதை எப்படி பண்ணுறாங்கங்கிறத பற்றி போட்டிருக்காங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த துணிக்கெலாம் சாயம் அடிப்பாங்கள்ல, அங்கே பாருங்கள், அந்த ஒரு து இதுங்க ஸ்டிச்சிங் பண்ணி அதில் வந்து டை அண்ட் டை டெக்னிக் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. இதை பாருங்கள், இவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ண கத்திரிக்கோல், துணி, நூல்கண்டு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ நீங்கள் இந்த இது பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த துணிக்கு டிசைன் போடுறாங்களா, எம்ப்ராய்டரி. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு இது டீட்டெயில் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து சில்க் எம்ப்ராய்டரி. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் எம்ப்ராய்டரி. இது பாருங்கள், இது அவங்களோட அலங்கார பொருட்கள்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின இது போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா இருக்குங்க இது. இங்கே பாருங்க, நம்ம ஊரில் அந்த கைத்தறியில் வந்து இது துணி நெய்வாங்கல்ல, ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க பழைய காலத்தில். ஸோ அதை பற்றின ஒரு ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், கைத்தறி தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த துணியில் வந்து கோல்டு எம்ப்ராய்டரி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இருக்கு பார்த்தீங்களா, கோல்டு மாதிரி இருக்குங்களா. ஸோ இந்த எம்ப்ராய்டரிலாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா இந்த கைத்தறி வந்துட்டு டெக்ஸ்டைல் எங்கெல்லாம் இருக்குது malaysia வில் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்கங்க. பாருங்க, இதுவுமே அதே தாங்க. ஸோ இந்த கைத்தறி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இதுக்கு அந்த கைத்தறிக்கு இந்த இதுக்கு இதுக்கெல்லாம் எப்படி எந்த மாதிரியான நூல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. நூல் எப்படி தயாரிக்கிறாங்க இங்கே பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தவங்க உட்காந்து கைத்தறி பண்ணுற மாதிரியான ஒரு டிசைன் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த துணிக்கு வந்து அச்சு பதிக்கிறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் எப்படி பதிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இதை வச்சு வந்து அச்சு பதிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த கோல்டட் த்ரெட்டட் எம்ப்ராய்டரிங்க. பாருங்கள், அது எப்படி பண்ணுறாங்கங்கிறத போட்டிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்தை வந்துட்டு எப்படி துணியை மாற்றுறான் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க பாருங்கள். ட்ராப் பார்க் ட்ரீ அப்படிங்கிற ஒரு மரத்தை எடுத்து அதுலேருந்து எப்படி துணியை மாற்றுறாங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த பழைய காலத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கங்க. இல்லைங்க, இந்த பொஹோன் புடி இந்த கேலரி முடிஞ்சுது. வாங்க நம்ம அடுத்த கேலரியை பார்க்க போகலாம். ஓகேங்க, லெவல் டூவில் வந்து இன்னும் ரெண்டு சார் கொஞ்சம் கேலரி இருக்குது. வாங்க நம்ம மேலே கொஞ்சம் போகலாம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், செலாமத் தட்டாங் அப்படின்னா வெல்கம்னு அர்த்தங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரத்னா சரி அப்படின்ட்டு ஒரு கேலரி இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரத்ன சரிக்கு உள்ளே வந்தாலும் ஒன்றும் இல்லைங்க. அது வந்து அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அணிகலன்கள் தாங்க. இங்கே பாருங்கள், கோல்டு சில்வரு இது எப்படி டிசைனில் யூஸ் பண்ணியிருக்காங்கிறதாங்க போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மலை மக்களோட வந்துட்டு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுங்க. பக்கத்தில் இருக்கிறது சீன மக்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் இந்தியர்கள் இருக்காங்க பாருங்கள். இதான் இந்தியர்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு இங்கே மலேசியாவில். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓரங்கஸ்லி செமாய் ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்னு போட்டிருக்காங்க. மோஸ்ட்லி இவங்க வந்துட்டு இங்கே மலேசியாவில் இருக்க பழங்குடி மக்கள்னு நினைக்கிறேங்க. இந்த பக்கத்தில் பாருங்கள், இவங்க ரெண்டு பேருமே அப்படி தாங்க மலையோட பழங்காலத்து பழங்குடியின மக்கள்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் என்னென்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறீங்க இல்லையாங்க, இது வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வாழ்ந்த செபா அப்புறம் செராவாக் மக்கள் வந்து யூஸ் பண்ண ஒரு ட்ர இதுன்னு சொல்கிறாங்க, அணிகலன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து அந்த ப ட்ரெடிஷ்னல் அவங்க அந்த காலத்து மக்கள் யூஸ் பண்ண வந்து ஆயுதங்கள் போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண ஆயுதங்கள்ங்க. இங்கே பாருங்கள், இந்த கத்தியை பாருங்களேன். இவங்க குத்துனா என்ன ஆகுதுன்னு நினச்சி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க பார்க்க. இது பாருங்கள், இது அந்த காலத்து மக்கள் யூஸ் பண்ண செயின், ரிங்கு, அப்புறம் காதணி இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இது பாருங்க, அந்த பழங்காலத்து மலை மக்கள் யூஸ் பண்ண இது தலையில் போட்டுக்கிறது தொப்பி மாதிரி. இங்கே பாருங்கள், இதுதாங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது நம்ம ஊரில் அந்த காப்பு போடுவாங்கலாம் கையில். ஸோ அந்த மாதிரி மலை மக்கள் பழைய மலை மக்கள் யூஸ் பண்ண காப்பு. இங்கே பாருங்கள், இதுவுமே தாங்க அவங்க யூஸ் பண்ண அணிகலன்கள் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து மலேசியாவில் உள்ள எல்லாருமே சைனீஸு, மலே, அப்புறம் இந்தியன் அவங்க எல்லாம் பயன்படுத்தின அணிகலன்கள் தாங்க. நெக்லஸ்ஸு, செயின் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே உள்ள மலை மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹேர் பின்னு எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஹேர் பின்னுங்க. எந்த மாதிரி ஒரு டிசைனில் யூஸ் பண்ணுறாங்கங்கிறத போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க அவங்க. இங்கே பாருங்கள், இதுவும் தாங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே பழைய மலைய மக்கள் யூஸ் பண்ணக்கூடியது தான். அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மலைய மக்கள் யூஸ் பண்ண இடுப்பு ஒட்டியானா இதெல்லாம் எப்படின்னு இருக்குங்கிறத போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பா இது பாருங்க, இது வந்து மலைய மக்கள் யூஸ் பண்ண பெல்ட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக தங்கத்திலே செஞ்சு போட்டிருக்காங்க பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து டெலுக் பெரண்டாய் அப்படிங்கிற ஒரு கேலரிங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மலை டெக்ஸ்டைலை பற்றின ஒரு இதுதாங்க. இங்கே பாருங்கள். ஸோ அவங்க வீட்டில் உள்ள அணி இதெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, தலவாணி அந்த மாதிரி இதில் உள்ள டிசைனு, ஸோ எப்படி போடுவாங்க அப்படிங்கிறத அங்கே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மலை மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸுங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், மலை மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய லுங்கிங்க எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தாங்க போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஓகேங்க, நம்ம அந்த நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியம் பார்த்துட்டோம். ஓகே, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம சுல்தான் அப்துல் சமத்தோட பில்டிங் நம்ம பார்க்க போவோம். வாங்க போகலாம். இதான் அந்த சுல்தான் அப்துல் சமத் பில்டிங்கோட என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே போக முடியுதான்னு பார்ப்போம். ஓகேங்க, நம்ம இந்த சுல்தான் அப்துல் சமத் பில்டிங் உள்ளே போகலான்னு பார்த்தோம். ஆக்சுவலாக நம்ம உள்ளே அங்கே அலோவ் பண்ணல. ஸோ என்ன ரீசன் தெரில. ஓகேங்க, நான் இந்த merdekasquare எபிசோட் ஏதோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனல் பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேங்க. ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல எபிசோட மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. பாய்.